சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமலான் ஸஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சி.
அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் ஸஹர் நேர கேள்வி பதில் நிகழ்ச்சி. சகோதரர் அஸ்கர் ஆசிக்கான பனிரெண்டாவது கேள்வி. தொழுகை வைக்கும் இமாமுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனை என்ன? தொழ வைக்கும் இமாமுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனை என்ன? ஏ சுவனத்தில் நுழைய வைப்பாயாக, பி மன்னிப்பு வழங்குவாயாக, சி நேர்வழி செலுத்துவாயாக, டி நரகத்திலிருந்து காப்பாயாக. உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். நீங்கள் ஆடியன்ஸ் போல பயன்படுத்திக்கலாம். விடை தெரியவில்லை என்றால் அவர்களுடைய உதவியை நீங்கள் நாடலாம். இது உங்களுக்கான பனிரெண்டாவது கேள்வி. டைம் முடியறதுக்குள்ளே அந்த சாய்ஸை பயன்படுத்தணும்.
ஆடியன்ஸ் கிட்ட கேட்டேன்,
ஆடியன்ஸ் போல பயன்படுத்துறீங்க. கம்ப்யூட்டர் ஜி அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க. ஆடியன்ஸ் உதவியை சகோதரர் அஸ்கர் அவர்கள் நாடி இருக்கிறார்கள். தொழுக வைக்கும் இமாமுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனை என்ன? ஏ சுவனத்தில் நுழைய வைப்பாயாக என்பவர்கள் உங்களுடைய கைகளை உயர்த்தலாம். சுவனத்தில் நுழைய வைப்பாயாக ஏ என்ற பதில் சொல்லக்கூடியவர்கள் கைகளை உயர்த்தலாம். ஏ என்பவர்கள் யாரும் இல்லை. பி மன்னிப்பு வழங்குவாயாக என்ற பதில் சரியானது என சொல்லக்கூடியவர்கள் கையை உயர்த்தலாம். பி என்பதும் ஜீரோ. சி நேர்வழி செலுத்துவாயாக என்பவர்கள் உங்களுடைய கைகளை உயர்த்தலாம். டி நரகத்தில் காப்பாயாக, அதுதான் சரியான பதில் என சொல்லக்கூடியவர்கள் உங்களுடைய கைகளை உயர்த்தலாம். உங்களுக்கு ஒரு சோதனையான இது. ஏ சுவனத்தில் நுழைய வைப்பாயாக என்பதற்கு ஜீரோ பர்சன்டேஜ், மன்னிப்பு வழங்குவாயாக என்பதற்கு ஜீரோ பர்சன்டேஜ், சி நேர்வழி செலுத்துவாயாக என்பதற்கு பனிரெண்டு சதவீதம், டி நரகத்தில் காப்பாயாக என்பதற்கு ஜீரோ பர்சன்டேஜ். உங்களுடைய பதில் எது? தவறான பதிலை சொன்னீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பெற்ற இரண்டாயிரம் ரூபாயும் இழக்க நேரிடும். அல்லது இந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியே செல்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கான இரண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். அல்லது தொடர்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் விருப்பம் பதிலை சொல்லலாம்.
பதில் சொல் சொல்கிறேன் நான்.
சொல்றீங்க, எதை லாக் பண்றீங்க சொல்லுங்க.
ஆ ஆப்ஷன் டி நரகத்திலிருந்து காப்பாயாக.
ஆப்ஷன்
டி நரகத்திலிருந்து காப்பாயாக.
இதுவரை நீங்கள் இரண்டாயிரம் ரூபாய் ஜெயிச்சிருக்கீங்க. ஆனா அந்த டி ஆப்ஷனுக்கு ஆடியன்ஸ் ஜீரோ தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அவர்கள் சொன்னது பனிரெண்டு சதவீதம் நேர்வழி செலுத்துவாயாக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நீங்க டியை லாக் பண்றீங்க. தவறான விடையாக இருந்தால் இரண்டாயிரம் ரூபாய் இழந்துவிட்டு ஜீரோ. கல்வி அறிவோடு, மார்க்க கல்வி அறிவோடு வெளியேறி விடுவீர்கள். சரியான பதிலாக இருந்தால் நீங்கள் மூன்றாயிரம் ரூபாய் அன்பளிப்பை பெறுவீர்கள். எது செய்யலாம்? உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். டக்குன்னு சொல்லலாம்.
தெரியாம தான், சிரமமாக தான் இருக்குது. இதை இதோட பார்த்தீங்க.
விளைக்கிறீங்க, அட்டன் பண்ணிட்டீங்க, விலக முடியாது. சரியா?
அப்போ சொல்லிடலாங்களா?
ஆ சொல்லிடலாம்.
இப்போ மாற்றி கூட சொல்லிக்கலாங்களா?
ஆ நீங்க எந்த பதிலுங்கிறத நீங்க சொல்லலாம். போ.
சரி, அப்போ ஆடியன்ஸ் அதிகமாக ஓட்டு வந்து ஆப்ஷன் ஏ சுவனத்தின் நுழைய வைப்பாயாக.
ஆப்ஷன்
ஏ.
சோனத்தில் நுழைவாயாக ஜீரோ, பி மன்னிப்பு வழங்குவாயாக ஜீரோ, நேர்வழி செலுத்துவாயாக பனிரெண்டு பெர்சன்டேஜ், டி நரகத்தில் காப்பாயாக ஜீரோ பெர்சன்டேஜ். உங்களுடைய பதில்
ஆப்ஷன் சி நேர்வழியில் செலுத்துவாயாக.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
தவறான பதில் சொன்னீர்கள்னா உங்களுடைய பரிசு தொகை இலக்கு நேரிடும்.
கன்ஃபார்ம்.
கன்ஃபார்மா? லாக் பண்ணிடலாமா? கம்ப்யூட்டர் ஜி ஆடியன்ஸ் சொன்ன பதில் சரியான பதில். அதை அஸ்கர் அவர்கள் கிளிக் செய்து இரண்டாயிரத்தில் இருந்து மூவாயிரம் ரூபாயை அன்பளிப்பாக பெறுகிறார்கள். இதற்கான ஆதாரம் அகமது ஒன்பதாயிரத்தி நானூத்தி பதினெட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது.
காஜா, ஈரோடு மாவட்டம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இமாம் என்பவர் பின்பற்றி தொழுபவர்களின் தொழுகைக்கு பொறுப்பாளியாவார். பாங்கு சொல்பவர் முஅத்தின் தொழுகை நேரங்களில் சரியான பாங்கு சொல்வதற்காக நம்புவதற்குரிய ஒருவராவார். எனவே அல்லாஹ் இமாம்களை நேர்வழியில் செலுத்துவானாக, பாங்கு சொல்பவருக்கு மன்னிப்பு வழங்குவானாக. அறிவிப்பாளர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் அஹமத் ஒன்பதாயிரத்தி நானூற்றி பதினெட்டு.
ஆதாரம் அகமதில் ஒன்பதாயிரத்தி நானூத்தி பதினெட்டாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது. சகோதரர் அஸ்கர் அவர்கள் பனிரெண்டு கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்லி மூவாயிரம் ரூபாயை அன்பளிப்பாக பெறுகிறார்கள். எப்படி பாக்குறீங்க? இது வரைக்கும் வந்தது ஒரு யூகத்துல சொன்னீங்களா அல்லது வந்து படித்த அந்த ஞாபகத்தை வச்சு சொன்னீங்கன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ க இறுதியாக கேட்ட ஒரு தகவல் மாத்திரம் செய்தி மட்டும் நமக்கு பதில் தெரியல. அதனால தான் ஆடியன்ஸ் கிட்ட கேட்டுட்டு நம்ம சொன்னோம். அதுக்கு முன்னாடி எல்லாம் படித்த தகவல்கள் வந்ததுனால அதுக்குண்டான ஆன்சர் சொன்னோம். இப்போ வரப்போகிற கேள்வி எப்படி இருக்கும்னு தெரியல.
இந்த நிகழ்ச்சியில் இரண்டாவது போட்டியாளராக பங்கேற்று மிக சிறப்பாக சகோதரர் அஸ்கர் அவர்கள் இந்த போட்டியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கான பதிமூன்றாவது கேள்வி, இதற்கான பரிசு தொகை ரூபாய் நான்காயிரம். உங்களுக்கான கேள்வி, இரண்டு பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஏ இணை வைத்தல், பிறரை கொலை செய்தல். பி இணை வைத்தல், தொழாதவர். சி தர்மம் செய்து சொல்லி காண்பித்தவர், இணை வைத்தவர். டி இணை வைத்தல், நோன்பு வைக்காதவர். உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். நீங்கள் உங்களுடைய ஆடியன்ஸ் போயில பயன்படுத்திட்டீங்க. இனி உங்களுக்கு எந்த சாய்ஸும் கிடையாது. பதில் சொல்லலாம் அல்லது வெளியேறலாம் அல்லது
நானே சொல்லலாமா இல்லை கேட்டு தான் சொல்லியா?
நீங்களே சொல்லலாம். முடிஞ்சிருச்சு, உங்க டைம் முடிந்து விட்டது. நீங்க தான் சொல்லணும்.
ஆப்ஷன் ஏ இணை வைத்தல், பிறரை கொலை செய்தல்.
ஆப்ஷன் ஏவா? இது வரைக்கும் நல்லா அந்த போட்டியில பங்கேற்று பன்னிரெண்டு கேள்விகளுக்கு நல்லா சொல்லிட்டு இருக்கீங்க. தவறான பதிலாக இருந்தால் நீங்கள் பெற்ற தொகை இழந்து செல்ல நேரிடும்.
ஆப்ஷன் ஏ இணை வைத்தல், பிறரை கொலை செய்தல். இணை வைத்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். கொலை செய்தால் அதற்கு பழி தீர்க்கப்படணும், இல்லைன்னா அவங்க அதை விட்டு கொடுக்கணும். அது இதாகிற வரைக்கும் அல்லாஹ் நம்ம பாவத்தை மன்னிக்க மாட்டான்.
நீங்க ஏவை வந்து கிளிக் செஞ்சிட்டீங்க, இனி மாற்ற முடியாது. இந்த போட்டியாளர் அஸ்கர் அவர்கள் மீண்டும் சரியான பதில் சொல்லி சகோதரர் அவர்கள் நான்காயிரம் ரூபாயை அன்பளிப்பாக பெறுகிறார்கள். இதற்கான ஆதாரம் அபுதாவுதில் மூவாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நான்காவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது.
இணை வைத்தவனாக மரணித்தவன் ஒரு இறை நம்பிக்கையாளனை வேண்டுமென்றே கொலை செய்வன். இவர்களை தவிர மற்றவர்களுக்கு அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் நினைத்தால் மன்னித்து விடலாம். அறிவிப்பவர் அபுதர்தா ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் அபுதாவுத் மூவாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நாலு.
எப்படி பாக்குறீங்க இந்த நிகழ்ச்சியை? எப்படி இருக்கு
அல்ஹம்துலில்லாஹ், மிக சிறப்பாக இருக்குது. ஆனால் என்னன்னா கடைசியாக கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து கொஞ்சம் கடினமான கேள்விகளாக தான் இருக்குது. அதுக்கு எப்படி பதில் சொல்கிறோம்னா, இப்போ வந்து நோன்பை பற்றி படிச்சிருப்போம், தொழுகையை பற்றி படிச்சிருப்போம். அப்படி படிக்கும்போது அதை விட்டவங்களுக்கு அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கவே மாட்டான்னு சொல்லி நம்ம படிக்கலை. அதை நம்ம திருத்திக்கிட்டு அதை சரி பண்ணி தொழுதுட்டு வர்றவங்க நிறைய மக்கள் இருப்பாங்க. ஆனால் இணை வச்ச நிலையில மரணிச்சிட்டோம்னு சொன்னால் அவங்களுக்காக பிரார்த்திக்க கூடாதுன்னு சொல்லி சில நபிமார்களை அல்லாஹ் தடுத்திருக்கிறான். அப்போ அதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இணை வைப்புங்கிற ஒரு விஷயம் நமக்கு வந்து புரிஞ்சு. அதே மாதிரி கொலை செய்யறதும் அப்படிதான். கொலை செஞ்சால் ஒன்று பழிக்கு பழி பழி வாங்கணுங்கிறத இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது. இல்லைன்னா அவங்க மன்னிச்சு அதை விடணும். இப்படிப்பட்ட ஒரு வழிமுறையை நம்ம நபிமொழியிலிருந்து படிக்கும்போது இது ரெண்டும் அந்த இணை வச்ச பாவம், அது போக அந்த கொலை செய்த அந்த குற்றம், இது ரெண்டும் இருக்கிற நிலையில நம்ம அதுக்கு உண்டான பரிகாரத்தை எதுவுமே செய்யாம மனுஷா கண்டிப்பா அல்லாஹ் மன்னிக்க மாட்டாங்கிறத புரிஞ்சனால சரியான பதில் வந்து அதுக்கு சொல்ல முடிஞ்சிச்சு.
சொல்லியிருக்கீங்க? அப்போ இந்த நிகழ்ச்சியின் இரண்டாவது போட்டியாளர் பதினான்காவது கேள்வி வரை வந்திருக்கிறார். பதினான்காவது கேள்வி போயிடலாமா?
போயிடலாம்.
கம்ப்யூட்டர் ஜி உங்களுக்கு எப்படிப்பட்ட கொஸ்டினை கொடுக்க போறாருன்னு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். கம்ப்யூட்டர் ஜி, அஸ்கருக்கான பதினான்காவது கேள்வி, ஐந்தாயிரம் ரூபாய் பரிசு பெறுவதற்கான பதினான்காவது கேள்வி.
இலகுவானதை கொடுத்தா நல்லா இருக்கும்.
இன்னா லில்லாஹி வா இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம ஜுர்னி பி முஸ்பத்தி வா அக்லிபி ஹைரும் மின்ஹா என்ற வார்த்தையை யாருக்கு கற்றுக் கொடுத்தார்கள்? ஏ உம்மு சுலைம் ரலி அல்லாஹு அன்ஹா, பி உம்மு சலமா ரலி அல்லாஹு அன்ஹா, சி ஃபாத்திமா பின் முகமது ரலி அல்லாஹு அன்ஹா, டி ஃபாத்திமா பின் முன்தீர் ரலி அல்லாஹு அன்ஹா. உங்களுக்கான டைம் ஸ்டார்ட்.
ஆடியன்ஸ் கிட்ட கேட்டுக்கலாமா?
ஆடியன்ஸ் பயன்படுத்திட்டீங்க, ஒரு வாய்ப்பு தான், வேற எதுவும் போன் எதுவுமே கிடையாது.
வேகமா சொல்றவங்க
உங்கள் எல்லா ஆப்ஷனும் உங்களுக்கு போயிருச்சு, நீங்கள் தான் சொல்ல வேண்டும். முப்பத்தி ஆறு செகண்ட் தான் இருக்கிறது. அதற்குள் பதில் சொன்னால் உங்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் பரிசு கிடைக்கும். ஏ உம்மு சுலைம் ரலி அல்லாஹ் அன்ஹா, பி உம்மு சலமா ரலி அல்லாஹ் அன்ஹா, சி ஃபாத்திமா பின்த் முகமது ரலி அல்லாஹ் அன்ஹா, டி ஃபாத்திமா பின்த் முன்தீர் ரலி அல்லாஹ் அன்ஹா.
சொல்லிட்டுங்க. ஆப்ஷன் பி உம்மு சலமா ரதி அல்லாஹு அன்ஹா.
ஆப்ஷன்
பி உம்மு சலமா ரதி அல்லாஹு அன்ஹா.
கம்ப்யூட்டர் ஜி, நீங்கள் தவறான தவறான
சரியான பதில் தானே?
பதில். சரியான பதில் முஸ்லிமில் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது.
அல்ஹம்துலில்லாஹ்.
உம்மு சலமா ஹிந்த் பின் அபி உமையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஒரு முஸ்லிமுக்கு ஏதேனும் துன்பம் நேரும்போது அவர் அல்லாஹ்வின் கட்டளைக்கேற்ப இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன், நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், அவனிடமே திரும்பிச் செல்வர் என்றும், இறைவா எனக்கு ஏற்பட்ட இத்துன்பத்தை நான் பொறுமையுடனும் ஏற்றதற்கு மாற்றாக எனக்கு நன்மையை வழங்குவாயாக என்று கூறினால் அதற்கு ஈடாக அதைவிட சிறந்ததை அவருக்கு அல்லாஹ் வழங்காமல் இருப்பதில்லை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். என் முதல் கணவர் அபு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்தபோது நான் அபு சலமாவை விட முஸ்லிம்களில் சிறந்தவர் எவர் இருக்க முடியும்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முதன் முதலில் நாடு துறந்து வந்த குடும்பம் அவருடைய குடும்பம்தான் என்று கூறினேன். ஆயினும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூற்றுக்கேற்ப இன்னா லில்லாஹி என்று நான் சொன்னேன். அவ்வாறே அவருக்கு ஈடாக அல்லாஹ் தன்னுடைய தூதரையே இரண்டாவது கணவராக எனக்கு வழங்கினான்.
இதுவரை பதிமூன்று கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லி தன்னுடைய பதினான்காவது கேள்வியிலும் மிக சரியாக பதில் சொல்லி ஐந்தாயிரம் ரூபாயை அன்பளிப்பாக பெறுகிறார் அஸ்கர் அவர்கள். மிக சிறப்பாக இந்த போட்டியில் பங்கேற்று பல்வேறு கேள்விகளுக்கு பதில் சொல்லி தன்னுடைய மார்க்க கல்வியை புதுப்பித்துக் கொண்டதோடு இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி மூலம் பல்வேறு நபர்களுக்கு பல்வேறு மார்க்க விளக்கங்கள் பெறுவதற்கு காரணமாகவும் அஸ்கர் அவர்கள் அமர்ந்தார்கள். அவருக்கான பரிசு தொகையை அல்ஹம்துலில்லாஹ் மிக சிறப்பாக சகோதரர் அஸ்கர் அவர்கள் இந்த போட்டியில் பங்கேற்று பல்வேறு மார்க்கம் சம்பந்தமான கேள்விகளுக்கு பதிலளித்தார். அவருடைய மார்க்க சிந்தனை மேலும் மேலும் அதிகரிக்க இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். சொல்லுங்கள் வெல்லுங்கள் மார்க்கம் தொடர்பான கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நம்மோடு பங்கேற்று இந்த போட்டியாளராக பங்கு பெற்று பதினான்கு கேள்விகளுக்கு மிக சரியான பதில் சொல்லி ஐந்தாயிரம் ரூபாயை அன்பளிப்பாக பெற்றார் கோவை மாநகரை சேர்ந்த அஸ்கர் அவர்கள். அவரை தொடர்ந்து இந்த ஹாட் சீட்டில் அமர்ந்து நம்மோடு இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் பங்கேற்க வரக்கூடியவர் கோவை தெற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த முகமது இத்ரிஸ் அவர்கள். வாருங்கள். சலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர் இத்ரிஸ் அவர்கள் கோவை தெற்கு மாவட்டத்திலிருந்து இந்த போட்டியில் பங்கேற்க வந்திருக்கிறார். கோவை தெற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த சகோதரர் முகமது இத்ரிஸ் அவர்கள். சகோதரர் இத்ரிஸ் அவர்களுக்கான முதல் கேள்வி, கணவன் இறந்து விட்டால் இத்தா எத்தனை நாட்கள் இருக்க வேண்டும்? உங்களுக்கான ஆப்ஷன் நான்கு மாதம் இருபது நாட்கள், மூன்று மாதம் பத்து நாட்கள், நான்கு மாதம் பத்து நாட்கள், இரண்டு மாதம் பத்து நாட்கள். உங்களுக்கான டைமிங் ஸ்டார்ட்.
ஆப்ஷன் சி நான்கு மாதம் பத்து நாட்கள்.
நான்கு மாதம் கன்ஃபார்மா?
பத்து நாட்கள் கன்ஃபார்ம் தான், லாக் பண்ணிடலாம்.
லாக் பண்ணிடலாமா? கம்ப்யூட்டர் ஜி லாக் பண்ணுங்க. சி சரியான பதில். கணவன் இறந்து விட்டால் இத்தா எத்தனை நாட்கள் இருக்க வேண்டும் என்பதற்கான சரியான பதில் நான்கு மாதம் பத்து நாட்கள். இதற்கான ஆதாரம் அல் குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி முப்பத்தி நான்காவது வசனமாக இடம்பெற்றிருக்கிறது.
அப்துல் மாலிக், கரூர். உங்களில் எவரும் மனைவியரை விட்டுவிட்டு மரணித்தால் அப்பெண்கள் தமக்கு மறுமணம் செய்வதற்காக நான்கு மாதம் பத்து நாட்கள் காத்திருக்க வேண்டும். ஆதாரம் அல் குரான் இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி முப்பத்தி நான்காவது வசனம்.
இத்ரிஸ் பாய், நீங்க முதல் கேள்விக்கு சரியான பதில் சொல்லி திருக்குரானை தெளிவாக ஓதிட என்கின்ற புத்தகத்தை நீங்கள் அன்பளிப்பாக பெறுகிறீர்கள்.
அல்ஹம்துலில்லாஹ்.
சகோதரர் இத்ரிஸ் அவர்களுக்கான இரண்டாவது கேள்வி, தொழும்போது வானத்தை பார்ப்பவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கலாம்? ஏ நன்மை அழிந்துவிடும், சிறிதளவு நன்மை உண்டு. சி எந்த நன்மையும் தீமையும் இல்லை. டி பார்வை பறிக்கப்படும். உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். டைம் இருக்கு, பார்த்துங்க.
டி பார்வை பறிக்கப்படும்.
கன்ஃபார்மா? லாக் பண்ணிடலாமா? சகோதரர் அவர்கள் தொழும்போது வானத்தை பார்ப்பவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கலாம் என்கின்ற கேள்விக்கு பார்வை பறிக்கப்படும் என்கின்ற சரியான பதிலை சொல்லி இரண்டாவது பரிசை பெறுகிறார். இதற்கான ஆதாரம் புகாரியில் எழுநூத்தி ஐம்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது.
இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழும் பொழுது தங்கள் பார்வைகளை வானத்தில் உயர்த்துகிறவர்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது, இதை தவிர்த்து கொள்ள வேண்டும், இல்லையெனில் அவர்களில் பார்வை பறிக்கப்பட்டுவிடும் என அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். ஆதாரம் புகாரி எழுநூத்தி ஐம்பது.
இத்ரிஸ் பாய், கடைசியா ஜும்மா பயான் என்ன தலைப்பு கேட்டீங்க நீங்க?
கேட்ட தலைப்புங்களா ஜி?
ஆ,
தலைமை இல்லைங்களா இல்லை பொதுவாங்களா?
ஜும்மாவில் என்ன பயான் தலைப்பு நீங்க பேசுனீங்களா கேட்டீங்களா?
நானும் பேசியிருக்கிறேன்.
என்ன தலைப்பு பேசுனீங்க?
நான் கடைசியில் நபி வழியில் அழைப்பு பணி அப்படிங்கிற பேசியிருக்கேன்.
நபி வழியில் அழைப்பு பணி.
அழைப்பு பணி அப்படிங்கிற பேச.
என்ன அழைப்பு பணி செய்யணும்?
ஆமாம்.
நபி வழியில் எப்படி பண்ணாங்க சொல்லுங்களேன் பார்ப்போம்.
இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் நபி அவர்கள் அவங்க எவ்வளோ உயரத்துக்கு வந்தபோதும் அந்த அழைப்பு பணியை கைவிட்டது கிடையாது. ஒரு பெரிய ஜனாதிபதியாக வந்த பின்னாடி மன்னர்களுக்கு கடிதம் எழுதி அவங்க வந்து அழைப்பு பணியை ஒவ்வொரு கோணத்திலையும் கொண்டு போனாங்க. இப்போ அழைப்பு பணியை வந்து ஒரு வட்டத்துக்குள்ளேயே வச்சிருக்காம விதவிதமான வடிவங்களை கொண்டு போகணும் அப்படிங்கிறதான் நான் பார்த்த பேசின தலைப்பு.
ஒவ்வொரு மூமின் மீதும் அழைப்பு பணி கட்டாயம், கடமை.
கடமை. ஆமாம் ஆமாம்.
சரி, உங்களுக்கான மூன்றாவது கேள்வி. தொழுகையில் வரிசையை சரி செய்யவில்லையானால் என்ன தண்டனை கிடைக்கலாம்? ஏ முகங்கள் மாற்றி விடுவான், உருவத்தை மாற்றி விடுவான், முகம் உருவத்தை மாற்றி விடுவான். டி இதில் எதுவும் இல்லை. உங்களுக்கான டைம் ஸ்டார்ட்.
ஆப்ஷன் ஏ, முகங்களை மாற்றி விடுவான்.
முகங்களை மாற்றி விடுவான். சரியான பதிலா?
சரியான பதில் தான்.
லாக் பண்ணிடலாமா? டைம் இருக்கு, யோசிச்சு சொல்லுங்க.
இல்லை பரவாயில்ல, படித்த விஷயம்தான் ஏற்கனவே.
இத்ரிஸ் அவர்கள் ஏ முகங்களை மாற்றி விடுவான் என்கின்ற பதிலை கிளிக் செய்திருக்கிறார்கள். கம்ப்யூட்டர் ஜி சொல்லுங்க. ஏ முகங்களை மாற்றி விடுவான் என்பது சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் எழுநூத்தி பதினேழாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் வரிசைகளை நேராக அமைத்துக் கொள்ளுங்கள், இல்லையெனில் அல்லாஹ் உங்கள் முகங்களை மாற்றிவிடுவான். அறிவிப்பவர் நுஹ்மான் பின் பஷீர் அலி அல்லாஹு அன்ஹு. ஆதாரம் புகாரி எழுநூத்தி பதினேழு.
நீங்கள் இதுவரை மூன்று கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்லி யாசின் விளக்க உரை புத்தகத்தை அன்பளிப்பாக பெற்றிருக்கிறீர்கள்.
அல்ஹம்துலில்லாஹ்.
உங்களுக்கான நான்காவது கேள்வி. நபிகளார் ஃபஜர் தொழுகையில் எத்தனை வசனங்கள் ஓதுவார்கள்? ஏ எழுபதிலிருந்து நூறு வரை, பி அறுபதிலிருந்து நூறு வரை, சி அறுபதிலிருந்து நூத்தி இருபது வரை, டி ஐம்பதிலிருந்து எண்பது வரை. உங்களுக்கான time start.
Option B, அறுபதிலிருந்து நூறு வரை.
ஆப்ஷன் பி
அறுபதிலிருந்து நூறு வரை.
லாக் பண்ணிடலாமா? தவறான பதில் சொன்னால் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேற்றப்படுவீர்கள், சிறப்பு பரிசோடு வெளியேறி விடுவீர்கள்.
பரவாயில்ல.
வெற்றி பெற்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு புத்தகம் அன்பளிப்பாக வழங்கப்படும். பி லாக் பண்ணிடலாமா?
அறுபது.
கம்ப்யூட்டர் ஜி பி லாக் பண்ணுங்க.
பி சரியான பதிலை சகோதரர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் புகாரியில் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது.
அறுபது முதல் நூறு வசனங்கள் வரை ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைகறை தொழுகையை தொழுது முடிக்கும் பொழுது ஒருவர் தம் அருகில் அமர்ந்திருப்பவரை அறிந்து கொள்ள முடியும் என அபு பர்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் புகாரி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சி மிக விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் கோவை தெற்கு மாவட்டத்திலிருந்து சகோதரர் முகமது இத்ரிஸ் அவர்கள் பங்கு பெற்று மிக சிறப்பாக கேள்விகளுக்கு பதில் சொல்லிக் கொண்டு வருகிறார். அவருக்கான ஐந்தாவது கேள்வி போலாமா?
போலாங்க.
உங்களுக்கான ஐந்தாவது கேள்வி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த கிழமையில் இறந்தார்கள்? உங்களுக்கான ஆப்ஷன் ஏ செவ்வாய்க்கிழமை, பி வியாழன், சி திங்கள், டி வெள்ளி. Time start.
Option C திங்கள்.
திங்கட்கிழமையா? கன்ஃபார்மா? லாக் பண்ணிடலாமா?
தாராளம்.
சகோதரர் அவர்கள் திங்கள் கிழமை என பதில் சொல்லியிருக்கிறார்கள். கம்ப்யூட்டர் ஜி திங்கள் சரியா? சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் புகாரியில் அறுநூத்தி எண்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது.
அனஸ் ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரண நோயின் போது அபுபக்கர் அலி அவர்கள் மக்களுக்கு தொழுகை நடத்தினார்கள்.
அபுபக்கர் அலி,
திங்கள் கிழமை அன்று தொழுகையில் வரிசையாக நின்று தொழுது கொண்டிருந்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்றவாறு தங்களின் அறைகள் திரையை நீக்கி எங்களை பார்த்தார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய தொழுகையை பூர்த்தி செய்யுங்கள் என்று சைகை செய்துவிட்டு அறையின் உள்ளே சென்று திரையை போட்டுவிட்டார்கள். அன்றைய தினத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமடைந்தார்கள்.
இது புகாரியில் அறுநூத்தி எண்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. சகோதரர் இத்ரிஸ் அவர்கள் ஐந்து கேள்விகளுக்கு பதில் சொல்லி ஈமானின் அடிப்படைகள் என்கின்ற புத்தகத்தை அன்பளிப்பாக பெற்றிருக்கிறார்கள். அவருக்கான ஆறாவது கேள்வி, கம்ப்யூட்டர் ஜி ஆறாவது கேள்வி, அபுபக்கர் அலி அவர்களின் தந்தை பெயர் என்ன? அப்துல்லா ரலி அல்லாஹ், பி அபு குஹாபா ரலி அல்லாஹ், சஹல் பின் ஷாத் ரலி அல்லாஹ், இத்வான் பின் மாலிக் ரலி அல்லாஹ். உங்களுக்கான time start.
Option
Abu Bakr Ali அவர்களின் தந்தை பெயர் என்ன?
ஆப்ஷன் பி அபு குஹாபா ரலியல்லாஹு அன்ஹு.
ஆப்ஷன்
பி
அபு குஹாஹா குஹாபா ரலி அல்லாஹ்.
அபு குஹாபா ரலியல்லாஹு அன்ஹு.
கம்ப்யூட்டர் ஜி லாக் பண்ணுங்க. சரியான விடையா? சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் புகாரியில் அறுநூத்தி எண்பத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னே சென்று தொழுகை நடத்தினார்கள். தொழுது முடிந்ததும், அபூபக்கரே, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட பின்னரும் நீங்கள் ஏன் உங்கள் இடத்தில் நிற்காமல் பின்வாங்கி விட்டீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அபு குஹாபாவின் மகனான அபூ பக்கர் அல்லாஹ்வின் தூதரின் முன் நின்று தொழுகை நடத்த சரியில்லை என அபூ பக்கர் ரலியல்லாஹு கூறினார்கள்.
இது புகாரியில் அறுநூத்தி எண்பத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது.
அடுத்து.
சகோதரர் அவர்கள் ஆறு கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்லி சத்திய முழக்கம் ஒரு வருட சந்தாவை அன்பளிப்பாக பெறுகிறார்கள். அவருக்கான ஏழாவது கேள்வி, தொழுகையில் இமாமிடம் தவறை கண்டால் பெண்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்களுக்கான ஆப்ஷன் ஏ சுபஹான் அல்லாஹ், பி கைத்தட்டல் சுபஹான் அல்லாஹ், சி கைத்தட்ட வேண்டும், டி விசில் அடித்தல். உங்களுக்கான டைம் ஸ்டார்ட்.
ஆப்ஷன் சி, கைத்தட்ட வேண்டும்.
ஆப்ஷன் சி கைத்தட்ட வேண்டும் என்ற பதிலை சொல்லியிருக்கிறார்கள். சரியான பதிலா? கம்ப்யூட்டர் ஜி லாக் செய்யுங்க. சி சரியான பதில். அதற்கான ஆதாரம் புகாரியில் அறுநூத்தி எண்பத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யஹ்யா, கோவை மாநகர மாவட்டத்திலிருந்து வந்திருக்கின்றேன். ஆதாரம் புகாரி அறுநூற்றி எண்பத்தி நாலாவது ஹதீஸ். பின்னர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பார்த்து, நீங்கள் எதற்காக அதிகமாக கையை தட்டினீர்கள்? ஒருவருக்கு அவரின் தொழுகையில் சந்தேகம் ஏற்பட்டுமானால் அவர் சுபஹானல்லாஹ் என்று கூறட்டும். அவ்வாறு தஸ்பீஹ் சொல்லும்போது சொன்னவர் பக்கம் இமாம் திரும்பி பார்க்க வேண்டும். கை தட்டுவது பெண்களுக்கு தான் என்று கூறினார்கள்.
இது புகாரியில் அறுநூத்தி எண்பத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. சகோதரர் ஏழு கேள்விகளுக்கு பதில் சொல்லி நடுநிலை சமுதாயம் வார இதழை பரிசாக பெறுகிறார்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.